ஓம் சக்தி. என் அன்பு பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் வேகமாக போய்க்கொண்டிருக்கின்றது. ஆனால் நான் எங்கு இருக்கிறேனோ அங்குதான் இருக்கின்றேன். எல்லாமே வேகமாக போய்க்கொண்டிருக்கின்றது. ஆனால் என் வாழ்க்கை மிகவும் மெதுவாக போய்க்கொண்டிருக்கின்றது. வேகமாக போக வேண்டும் என்ற ஆசை எனக்கு இல்லை. மெதுவாக என் வாழ்க்கை சென்றாலும் நான் நினைத்தபடி நான் வாழ வேண்டும். என்னுடைய வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை. ஆனால் நான் ஏதோ ஓரளவிற்கு சந்தோஷமாக வாழ்ந்தால் போதும். என்னுடைய கனவுகள் அத்தனையும் நிறைவேற வேண்டும் என்ற ஆசை இல்லை. எனக்கு மிகவும் பிடித்த ஒரு சில கனவுகள் நிறைவேறினால் போதும், இப்படித்தான் நினைக்கிறேன் அம்மா. ஆனால் இதுவரை நடந்தது, இனிமேல் நடக்கப் போவது எல்லாமே உங்கள் கையில் இருக்கிறது. அதனால் தானே உங்களிடம் ஓடி வந்தேன் என்று என் பிள்ளை என்னிடம் ஓடி வந்திருக்கிறாய். தங்கமே, காலங்கள் வேகமாய் ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஆனால் உன் வாழ்க்கை மெதுவாக செல்கிறது என்று நீ நினைக்கிறாயா? இல்லை தங்கமே, உன் அம்மாவிடம் போய் கேள். இப்பொழுதுதான் நீ எனக்கு குழந்தையாக பிறந்து வளர்ந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ள நீ பெரிய பிள்ளையாயிட்ட. இன்னைக்கு உனக்கு ரெண்டு பிள்ளை இருக்கு. காலம் எவ்வளோ வேகமாக ஓடுது அப்படின்னு உன் அம்மாவே உங்ககிட்ட சொல்வாங்க. வாழ்க்கை மெதுவாக போகலை, வேகமாக தான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் நீ நின்ன இடத்துல இருக்கிறதுக்கு காரணம் நீ தான். முயற்சி என்பதை எடுக்காமல் என்னிடம் ஓடி வந்து உன் மனக்குறைகளை சொல்கிறாய். அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் உட்கார்ந்த இடத்திலே உட்கார்ந்து விடுகிறாய். உன் வாழ்க்கையும் இருந்த இடத்திலே இருந்து விடுகிறது. நன்றாக கவனித்துக்கொள். நீ வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கையும் வேகமாக போய்க் கொண்டிருக்கின்றது. உன் முயற்சிகள் மட்டும்தான் இருந்த இடத்திலே இருக்கிறது, மெதுவாக போய்க்கொண்டிருக்கின்றது. இப்பொழுது புரிகிறதா? நீ கேட்டாயல்லவா, என் வாழ்க்கை மெதுவாக போய்க்கொண்டிருக்கிறது என்று. இல்லை தங்கமே, உன்னுடைய முயற்சிகள் மெதுவாக போய்க்கொண்டிருக்கின்றது. உன்னுடைய நம்பிக்கைகள் மெதுவாக போய்க்கொண்டிருக்கின்றது. உன்னுடைய கனவுகள் நினைவாகும் என்றால் அதற்கு நீ கடின உழைப்பை கொடுக்க வேண்டும். உன்னுடைய உழைப்பும் மெதுவாக போய்க்கொண்டிருக்கின்றது. இப்படி உழைப்பு, முயற்சி, நம்பிக்கை இந்த மூன்றுமே உன்னிடம் மெதுவாக சென்றால் உன் வாழ்க்கையில் எப்படி நீ உயர முடியும்? உன்னிடம் பல முறை நான் சொல்லிவிட்டேன், கடின உழைப்பு நிச்சயமாக தேவை. அந்த கடின உழைப்பின் போது நம்பிக்கையும் மிகவும் அவசியம். நம்பிக்கை இருந்தால் மட்டும் வாழ்க்கையில் வென்று விடலாம். ஆனால் இந்த கடின உழைப்பிற்கு ஆதாரமாக இருப்பது முயற்சி. இந்த முயற்சியை நீ சரியான விதத்தில் கையாண்டால் நிச்சயமாக உனக்கு நம்பிக்கை என்ற ஒன்று வரும். நம்பிக்கை என்ற ஒன்று இருக்கும் பொழுது கடின உழைப்பை உன்னால் கொடுக்க முடியும். கடின உழைப்பு உன் வாழ்க்கையில் வரும் பொழுது உன்னால் உயரத்தை அடைய முடியும். அதனால் இனிமேலாவது நீ சற்று சிந்திக்க வேண்டும். உன்னுடைய சிந்தனை மிகவும் உயரத்தில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீ தெளிவாக யோசிப்பாய். நீ தெளிவாக யோசித்தால் அந்த யோசனை உன் வாழ்க்கையை சரியான பாதையில் கொண்டு செல்லும். இப்பொழுது சரியான நேரத்தில்தான் என்னிடம் நீ வந்திருக்கிறாய். நீ குழந்தையாக இருந்த பொழுது உன் அம்மா உன்னை குழந்தையாகவே வளர்த்து விட்டார்கள். இப்பொழுதும் உனக்கு குழந்தை வந்தால் கூட இன்னமும் நீ குழந்தையாகவே இருந்து கொண்டிருக்கின்றாய். அம்மா அப்பாவிடம் இருக்கும் பொழுது பிள்ளைகள் முயற்சி செய்வதில்லை, நம்பிக்கையாகவும் இருப்பதில்லை, கடின உழைப்பையும் கொடுப்பதில்லை. எல்லாவற்றையும் என் அம்மா அப்பா பார்த்து கொள்வார்கள், எனக்கு என்ன கவலை? அவர்கள் இருக்கும் பொழுது நான் எதற்கு முயற்சி செய்ய வேண்டும், நான் எதற்கு கடின உழைப்பை கொடுக்க வேண்டும் என்று நீ வாழ்ந்தது சரிதான். ஆனால் இனி வரும் காலகட்டத்தில் உன்னுடைய குழந்தை உன்னை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றது அல்லவா? அந்த குழந்தை வளர வேண்டும் என்றால் உன் அம்மா அப்பா உனக்கு என்ன செய்தார்களோ அதனை நீ அவர்களுக்கு செய்ய வேண்டும். அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும்? முயற்சி செய்ய வேண்டும், நம்பிக்கை கொள்ள வேண்டும், கடின உழைப்பை கொடுக்க வேண்டும். இப்பொழுது புரிந்து கொள், உன் வாழ்க்கை மெதுவாக செல்லவில்லை, வேகமாக சென்று கொண்டிருக்கிறது. நீதான் இருந்த இடத்திலே இருந்து கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது நீ பட்ட கவலைகளும் நீ பட்ட துன்பங்களும் உன் பிள்ளைகள் படக்கூடாது என்றால் உன் பிள்ளைகள் சிறு குழந்தையாக இருக்கும் பொழுதே அவர்களுக்கு சொல்லி சொல்லி நீ வளர்க்க வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும், நம்பிக்கையாக இருக்க வேண்டும், கடின உழைப்பை கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்க்கையில் நீ உயர முடியும் என்பதை நீ சொல்லிக் கொடுத்து அவர்களை வளர்த்தால் அவர்கள் நிச்சயமாக உன்னை மாதிரி கவலைப்பட மாட்டார்கள். எல்லாவற்றையும் உன் சமயபுரம் அம்மா பார்த்து கொள்வார்கள் என்று என்னிடம் வந்துவிட்டாய் அல்லவா? அதனால்தான் உன் வாழ்க்கையில் நீ முன்னேறி செல்வதற்கான வழியை நான் சொல்லிவிட்டேன். இனிமேல் நான் சொன்ன வழியில் சென்று உன் வாழ்க்கையில் நீ முன்னேறிவிடு. உன் குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுத்தே வளர்க்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களின் வாழ்க்கையிலும் அவர்கள் உயர முடியும். புரிந்து நடந்து கொண்டால் என் பிள்ளைக்கு வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கும் தங்கமே.